ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல ஃபர்ஸ்ட் சீன்லயே அடுத்த நாள் சரஸ்வதிக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருவாங்க. அதுக்குள்ளேயே எப்படியாவது சரஸ்வதி எந்த தப்பும் பண்ணலன்ற ஆதாரத்தை தேடியாகணும்னு சொல்லிட்டு தமிழ் அழுதுகிட்டே மேக்னா கொலை செஞ்ச இடத்துக்கு போயிட்டு ஆதாரத்தை தேடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்க குப்பையெல்லாம் கிளறி கூட ஏதாவது ஒரு க்ளூ கிடைச்சிடாதான்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையோட பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க நமச்சியோ தமிழ் கிட்ட நிலைமையை எடுத்து சொல்லி அவங்கள கொஞ்சம் சமாதானப்படுத்துறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா தமிழோ, நான் மட்டும் ஒருவேளை நாளைக்கு சரஸ்வதி மேல எந்த தப்பும் இல்லைன்றதை நிரூபிக்கல, அவ்வளவுதான், இங்கேயே இப்பவே செத்து போயிட வேண்டாம்னு சொல்லிட்டு என்னால என்னோட பொண்டாட்டியையும் குழந்தையும் கூட காப்பாத்த முடியல, நாளா உயிரோட இருக்க தகுதியானவனே இல்லைன்னு சொல்லிட்டு நெஞ்சிலேயே அடிச்சுக்கிட்டு கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. தமிழோட இந்த நிலைமையை பார்க்க முடியாத நமச்சியும் தமிழை சமாதானப்படுத்துக்காக எவ்வளவோ ட்ரை பண்ணாலும் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு அவங்களுமே சோகம் தாங்க முடியாம கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா தமிழ் உட்கார்ந்துருக்க இடத்துக்கு முன்னாடி குப்பையில குமிச்சு போட்டிருக்காங்க. அதை கிளறிதான் இதுக்கு முன்னாடி தமிழ் தேடிட்டு இருந்தாங்க. ஆனா அப்போ அந்த குப்பைக்கு நடுவுல ஏதோ ஒண்ணு இருக்கவே அதை பார்த்த தமிழும் ரொம்பவே அதிர்ச்சியாகி அது என்னன்னு சொல்லிட்டு கையில எடுத்து பாக்குறாங்க. அப்பதான் தெரிய வருது, தமிழ் அந்த குப்பைக்கு நடுவுல இருந்து எடுத்தது வேற ஒண்ணும் கிடையாது, ஒரு உடைஞ்சு போன மொபைல் போன். அது மட்டும் இல்லாம அந்த மொபைல் போனை அவங்க எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அதை நமச்சுக்கிட்ட காட்டுறாங்க. உடனே நமச்சியும் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு இது அந்த கமலாமா கிட்ட இருந்த மொபைல் போன் ஆச்சேன்னு சொல்லிட்டு அதை உடனடியா எடுத்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மொபைல் ரிப்பேர் பண்ற ஃப்ரெண்டு கிட்ட தமிழை கூட்டிட்டு போறாங்க. அங்க அந்த மொபைல் போனை வாங்கி பார்த்தா நமச்சியோட ஃப்ரெண்டுமே அந்த மொபைல் போனை உடஞ்சிருக்கிறத பார்த்துட்டு இந்த மொபைல் ரொம்பவே டேமேஜா இருக்கு, ஒருவேளை இது கார்ல இருந்து வரும்போது விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன், அதனாலதான் இது இவ்வளவு சளி சளியா நொறுங்கி இருக்கு, என்னால இந்த மொபைல் போனை ரிப்பேரே பண்ண முடியாது, ஏன் என்னால மட்டும் இல்ல நீங்க யார்கிட்ட இந்த மொபைல் போனை எடுத்துட்டு போனாலும் எல்லாருமே இதே பதில் தான் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கைவிரிச்சிடுறாங்க. உடனே இதனால ரொம்பவே கஷ்டப்பட்ட தமிழும் அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம கஷ்டத்தோட நின்னுட்டு இருக்காங்க. நமச்சியும் இந்த போனை வச்சு நம்மளால எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்களோட ஃப்ரெண்டும் ஏதோ ஒண்ணு தமிழ்கிட்டயும் நமச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அது என்ன நமக்கு தெரியல. அதுக்கப்புறமா அடுத்த நாள் கோர்ட்ல எல்லாருமே ஆஜராகி இருக்கும்போது சரஸ்வதி அங்க கொலை குற்றவாளின்னு சொல்லிட்டு விலங்கெல்லாம் போட்டுட்டு கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ இதை பாக்குற கோதையும் கோதை குடும்பமும் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு சரஸ்வதி கிட்ட போய் பேசுறதுக்காக போறாங்க. ஆனா சரஸ்வதியோ வந்த உடனேயே தமிழ் எங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பத்தி தான் கேக்குறாங்க. ஆனா கோதையோ தமிழ் நைட்டே வெளியே போனா ஆனா இன்னுமே வீட்டுக்கு வரல, அவனுக்கும் சரி அவனோட ஃப்ரெண்டுக்கும் சரி கால் பண்ணி பார்த்துட்டோம், ரெண்டு பேருமே போன் அட்டனே பண்ணல, கண்டிப்பா அவங்க சரியான நேரத்துக்கு வந்துருவாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாம இருமா, அவன் கண்டிப்பா ஏதாவது ஒரு ஆதாரத்தை கொண்டு வந்து உன்னை ஜெயில இருந்து கூட்டிட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தத்தோடையும் கண்ணீரோடையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களோட கண்ணீரை தொடச்சி விட்ட சரஸ்வதியோ தமிழ் மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, அவங்க கண்டிப்பா என் மேல எந்த தப்பும் இல்லைன்றதை நிரூபிச்சு என்னை இன்னைக்கே வெளியே கூட்டிட்டு வந்துருவாங்க, நீங்க வேணா பாக்குறீங்களான்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அது மட்டும் இல்லாம போகும்போது மனசுக்குள்ளேயே தமிழ் நான் உங்களை மட்டும் தான் முழுசா நம்பி இருக்கேன், நீங்க தான் என்னையும் நம்ம குழந்தையையும் இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்தி ஆகணும்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டே போறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க கோதையோ கண்ணீர் விட்டு கடவுள்கிட்ட வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. கடவுளே, இந்த பொண்ணோட நம்பிக்கையாவது வீணாகாம இருக்கணும், எப்படியாவது தமிழ் ஏதாவது ஒரு ஆதாரத்தை எடுத்துட்டு வந்து சரஸ்வதியை காப்பாத்தணும், இந்த பொண்ணை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரி குடும்பத்துல இருக்கவங்களும் கடவுள்கிட்ட வேண்டதை தவிர நம்மளால வேற ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு கோதைக்கு கொஞ்சம் தைரியம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கோதையோ துக்கம் தாங்க முடியாம அழுதுட்டு இருக்காங்க. அப்போ இந்த குடும்பமே இவ்வளவு கஷ்டப்படுறத பார்க்கணுன்ற ஒரே காரணத்துக்காகவே ரொம்பவே நல்லவங்க மாதிரி வேஷம் போட்டு ராகினியை கூட்டிட்டு அங்க அர்ஜுனும் அர்ஜுனோட மாமாவும் வந்திருக்காங்க. அப்போ இவங்களை பார்க்க வந்த ராகினியும் அவங்க கிட்ட கொஞ்சம் ஆறுதலா பேசிட்டு இருக்காங்க. கோதையுமே ராகினி கிட்ட மனசை விட்டு அழுதுட்டு இருக்காங்க. அவங்க குடும்பமே இவ்வளவு கஷ்டப்படுறத பாக்குற அர்ஜுனும் அப்பாடா இப்பதான் எனக்கு ரொம்பவே நிம்மதியா இருக்கு மாமா, என்ன ஒரே ஒரு குறை தான், அந்த தமிழும் இங்க நின்னு அழுகிறத பார்த்தா இன்னுமே நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா கோர்ட்டுக்குள்ள போயிட்டு அந்த சரஸ்வதி அழுகிறதையும் பார்ப்போம். அவளுக்கு தண்டனை கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த குடும்பமே கஷ்டப்படுறத பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு வீட்டுக்கு மன நிறைவோட போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தோட நின்னுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கோர்ட்ல சரஸ்வதியோட கேஸும் ஆரம்பிக்கப்படுது. அதுல சரஸ்வதிக்கு எதிராக தான் எல்லா ஆதாரமும் இருக்குன்றத வக்கீலுமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இவங்க தான் ரெண்டு பேரையும் இறக்கமே இல்லாம கொண்டிருக்காங்க. நீங்க இவங்க கர்ப்பமாவே இருந்தாலும் இவங்களை கண்டிப்பா தப்பிக்க விடவே கூடாது, இவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுங்க, அப்படி இல்லைன்னா மரண தண்டனையே கொடுத்தாலும் அதுல எந்த ஒரு தப்புமே கிடையாதுன்னு சொல்லிட்டு வக்கீல் வாதாடுறதை பார்த்துட்டு கோதையும் கோதை குடும்பமும் செம்ம பதட்டத்தோட உட்காந்துருக்காங்க. ஆனா சரஸ்வதியோ தமிழ் கண்டிப்பா வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையோட நின்னுட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் சரஸ்வதி மேல எந்த தப்பும் இல்லைன்றது ஒரு சில பேருக்கு தெரிஞ்சாலும் சரஸ்வதி கிட்ட அவங்க எந்த தப்பும் பண்ணலன்றதுக்கான ஆதாரம் இல்லாததுனால அவங்களுக்கு எதிராக தான் தீர்ப்பு எழுதுற மாதிரி ஜட்ஜ் எல்லாத்தையுமே சொல்லிட்டு தீர்ப்பையுமே எழுத ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த தீர்ப்பை வாசிக்க போற நேரத்துல திடீர்னு அங்க வந்த தமிழ ஒரு நிமிஷம் இந்த கோர்ட்ல உண்மையை நிரூபிக்க எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட எதிர்த்தரப்பு வக்கீலுமே எல்லாத்தையுமே விசாரிச்சு முடிச்சாச்சு, இந்த நேரத்துல இவங்க வந்து எதுவுமே மாற போறது இல்ல, அது மட்டும் இல்லாம இவங்க கேஸை திசை திருப்பிற்காக தான் கடைசி நேரத்துல வந்து ஏதோ சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பேச அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அங்க வந்த தமிழோ எல்லாரும் முன்னாடி வச்சு இந்த கேஸுக்கு முக்கியமான ஒரு ஆதாரத்தை நான் எடுத்துட்டு வந்திருக்கேன், அதை மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களோட தீர்ப்பையே உங்களால மாத்தி எழுத முடியும், தயவு செஞ்சு எனக்காக இந்த ஆதாரத்தை மட்டும் பாருங்க, ஒருவேளை இதை நீங்க பார்க்காம விட்டீங்கன்னா தப்பே செய்யாத என்னோட பொண்டாட்டியும் குழந்தையும் பாதிக்கப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எவ்வளவு பெரிய ஜட்ஜ் உங்களுக்கே தெரியும், குற்றவாளிகள் எத்தனை பேர் வேணாலும் தப்பிக்கலாம், ஆனா ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது. அதனால என்னோட எந்த பாவமுமே பண்ணாத மனைவி இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும்னா நீங்க இந்த ஆடியோ ஆதாரத்தை பார்த்தே ஆகணும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஜட்ஜுமே சரி நீங்க அப்படி என்னதான் கொண்டு வந்திருக்கீங்கன்றத பார்த்தலாம்னு சொல்லிட்டு அந்த ஆடியோவை போட்டு பாக்குறாங்க. அதுல வேற ஒண்ணும் இல்ல, இதுக்கு முன்னாடி மேக்னா கொலை செய்யறதுக்காக அவங்கள ஆளுங்க துரத்துற விஷயத்த சரஸ்வதிக்கு கால் பண்ணி பேசின எல்லாமே அந்த ஆடியோ மூலியமா எல்லாருமே கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட எதிர்த்தரப்பு வக்கீலுமே இந்த ஆதாரத்தை நீங்க நம்பவே கூடாது, ஏன்னா இவங்க வேற ஒரு ஆளை வச்சு டப் பண்ணி கூட இதை எடுத்துட்டு வந்திருக்கலாம்னு சொல்லி சொல்லவே உடனே தமிழும் அந்த இன்ஸ்பெக்டர் உதவியால அந்த உடைஞ்சு போன போனை எடுத்துட்டு வந்து ஜட்ஜ் முன்னாடி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அது கமலாமாவோட போனுன்றதையும் அதுல அவங்க மேக்னா சரஸ்வதி கிட்ட பேசிட்டு இருக்கும்போது பக்கத்திலேயே வேற யாருக்காவது கால் பண்ணலாம்னு சொல்லிட்டு போனை எடுக்கும்போது தெரியாதனமா அந்த போன் கீழே விழுந்திருக்கு. அதனால அவங்களுக்கே தெரியாம அதுல ரெக்கார்டரும் ஆனா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஆடியோவையும் நீங்க கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு அதையுமே ஜட்ஜ் முன்னாடி போட்டு காட்டுறாங்க. அதுல வேற ஒண்ணும் கிடையாது, மேக்னாவையும் கமலாமாவையும் கொலை பண்றதுக்காக வந்தவங்க அவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே பேசின எல்லா விஷயமுமே கூட அந்த போன்ல ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஆனா அந்த விஷயம் கமலாமாவுக்கே தெரியாததுனால கமலாமா இருந்த பதட்டத்துல அங்கிருந்து தப்பிக்கிறதுக்காக தான் ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா அப்போ அவங்களோட கையில இருந்த போன் தவறி கீழே விழுந்து உடைஞ்சு போயிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்கள கொலை பண்ணப்போ அந்த இடத்துக்கு அவங்கள காப்பாத்துறதுக்காக சரஸ்வதி வந்ததை பார்த்த உடனேயே அங்க இருந்த ரவுடிகளுமே அங்க ஏதாவது ஆதாரம் இருக்கான்றதை செக் பண்ணாமலேயே அங்கிருந்து ஓடி போயிருக்காங்க. அதனாலதான் இந்த போன் யாருக்குமே தெரியாம ஒரு இடத்துல குப்பையில விழுந்து கிடந்திருக்கு. அதை நான் தான் தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்தேன். அது மட்டும் இல்லாம இதுல கேட்கிற வாய்ஸ் எல்லாமே கமலாமாவும் மேக்னாவும் பேசின ஒரிஜினல் வாய்ஸ் தான்றதை கன்ஃபார்ம் பண்ற விதமா இந்த பேப்பர்ஸ் எல்லாம் நான் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அதை வெரிஃபை பண்ற பேப்பர்ஸுமே கொடுக்குறாங்க. உடனே இதை பார்த்த சரஸ்வதிக்கு ஆதரவா இருக்க வக்கீலுமே, your honour உங்களுக்கே இப்ப தெரிஞ்சிருச்சு இந்த பொண்ணு எந்த கொலையும் செய்யலன்ற விஷயம், அதனால தயவு செஞ்சு இந்த பொண்ணை ரிலீஸ் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களோட வாதத்தை முடிக்கிறாங்க. அப்போ நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அர்ஜுனும் அர்ஜுனோட மாமாவும் செம்ம ஷாக்கோட உட்காந்துருக்காங்க. ஆனா கோதை கோதை குடும்பமும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு உட்காந்துருக்காங்க. சரஸ்வதியும் மனசுக்குள்ளேயே தமிழ் கிட்ட பேசுற மாதிரி எனக்கு நல்லா தெரியுங்க, நீங்க எப்படியாவது என் மேல எந்த தப்பும் இல்லைன்றதை நிரூபிச்சு என்னையும் பாப்பாவையும் வெளியே கொண்டு வந்துருவீங்கன்னு தெரியும்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. தமிழுமே சரஸ்வதியை ரொம்பவே சந்தோஷமா பாத்துட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்து வெரிஃபை பண்ண ஜட்ஜுமே சரஸ்வதி மேல எந்த குற்றமும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்கள ரிலீஸ் பண்றதா தீர்ப்பு சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாம உண்மையான குற்றவாளிகளை கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சு கோர்ட்ல ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ்க்குமே உத்தரவு கொடுக்குறாங்க. உடனே இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க ராகினியும் கோதை கோதை குடும்பம்னு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா அர்ஜுனும் ஒருவேளை இந்த விஷயத்துல மட்டும் நம்ம மாட்டிக்கிட்டோம் அவ்வளவுதான் நம்மளோட கதி அதோ கதிதான் சொல்லிட்டு பயத்தோட உட்காந்துருக்காங்க. ஆனா தமிழும் செம்ம மாச சரஸ்வதியோட கையை பிடிச்சி கூட்டிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அர்ஜுனை செம்ம கோவத்தோடையும் மறைச்சு பாத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும் அந்த ஆடியோ மூலியமா கண்டிப்பா அந்த ஆடியோல அர்ஜுனோட மாமா பரமுவோட வாய்ஸ் இருக்கிறதையும் கண்டிப்பா போலீஸ் ஈஸியாவே கண்டுபிடிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் இந்த விஷயத்துல கண்டிப்பா அர்ஜுனையும் அர்ஜுனோட மாமாவையும் சேர்த்து கலிவர்தனையுமே மாட்டிதான் விட போறாங்க. எப்படியோ ஒரு வழியா சரஸ்வதிய காப்பாத்திட்டாலும் இன்னொரு பக்கமும் மேக்னாவுக்கு நியாயத்தை வாங்கி கொடுக்கணுன்றதுக்காக அந்த குற்றவாளிகள் எல்லாத்தையுமே கூடிய சீக்கிரம் தமிழ் ஆதாரத்தோட போலீஸ்ல பிடிச்சு கொடுப்பாங்களா இல்லையான்ற விஷயத்த எல்லாமே அடுத்த வீடியோல பார்க்கலாம்.